திருக்குறள் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற அந்த திருக்குறளின் வாசகத்தை மக்களிடம் எடுத்துச் சொல்வதற்கு, திருவள்ளுவரின் சமதர்ம கருத்துக்களை சொல்வதற்காக ஒரு மாநாடு நடத்தியவர் தந்தை PERIYAR. அதனாலே அவர் திருக்குறளை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டாரா என்றால் இல்லை. தெய்வம் தொழால் கொழுநன் தொழுவால் பெய்யென பெய்யும் மழை என்று எந்த முட்டாள் எழுதினான் என்று அதையும் கேட்டார். ஒரு பெண்ணை அடிமைப்படுத்தி வைக்கிற கருத்து திருக்குறளிலே இருக்கும் பொழுது அதை விமர்சித்தார். அவருடைய கொள்கைக்கு இறுதி வரை நேர்மையாக தந்தை PERIYAR இருந்தார் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. தங்கள் சாதி பெயரை தங்களுடன் இணைத்துக் கொள்வது வழக்கமாக இருக்கிறது. தமிழ்நாட்டிலே மட்டும்தான் அந்த நிலை முற்றிலுமாக மாறி இப்பொழுது மறுபடியும் சில பேர் செய்கிறார்கள். இருந்தாலும் பரவலாக சாதி பெயரை தன்னுடைய பெயருக்கு பின்னால் இணைத்துக் கொள்ற பழக்கம் முற்றிலுமாக விடுபட்டது தமிழ்நாட்டிலே மட்டும்தான் என்று நான் நாடாளுமன்றத்திலே பதிவு செய்திருக்கிறேன். என்னுடைய மனசாட்சிக்கு கடவுள் என்று ஒருவர் இல்லை என்று நான் நினைத்தேன் என்றால் நான் நாத்திகனாக வாழ்வதற்கான உரிமையை இந்த அரசியலமைப்பு சட்டம் எனக்கு கொடுத்திருக்கிறது. சங்க இலக்கியங்களிலே 45 பெண் பார்ப்பலவர்கள் பாடல்கள் எழுதியிருக்கிறார்கள் என்றால் உலகத்திலே எந்த செம்மொழியிலும் பெண்கள் பாடல்கள் எழுதியதாக வரலாறு இல்லை. அவர்களுடைய கவித்துவம், அவர்களுடைய அறிவாற்றல் மதிக்கப்பட்ட சமுதாயம் தமிழ் சமுதாயம். 90% இந்துக்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபடுகிற ஒரு இயக்கம் திராவிட இயக்கம். இந்துக்களின் முன்னேற்றத்திற்காக அவர்களுடைய சுயமரியாதைக்காக பாடுபடுகிற ஒரு இயக்கத்தை பார்த்து இவர்கள் இந்து விரோதிகள்னு சொன்னா எப்படி நம்புறது? அந்த இந்துக்களை சூத்திரனாகவும் தாழ்த்தப்பட்டவனாகவும் வச்சிருக்கிற நீ இந்து விரோதியா, நாங்க இந்து விரோதியா என்கிற கேள்வியை வைத்து தந்தை பெரியாரின் வழி நடப்போம், தொடர்ந்து போராடுவோம். அது இறுதி உரை என்று சொன்னார்கள். அதுதான் உறுதி உரையாக இருக்கிறது. இறுதி உரை என்று சொல்வதை காட்டிலும் அதுதான் உறுதி உரையாக இருக்கிறது. தந்தை பெரியாருடைய முதல் உரைக்கும் இன்றைக்கும் ஏறத்தாழ 98 ஆண்டுகள். 1925ஆம் ஆண்டு சுயமரியாதை இயக்கத்தை தொடங்கிய நேரத்தில் PERIYAR ஆற்றிய உரை 2023 என்றால் 2025 சுயமரியாதை இயக்கத்தின் நூற்றாண்டு விழாவை கொண்டாட வேண்டிய ஒரு காலகட்டத்திலே நாம் இருக்கிறோம். சுயமரியாதை, அது என்ன சுயமரியாதை? நான் சிந்தித்து பார்த்தேன். அமெரிக்காவிலும் ஐரோப்பாவிலும் மக்கள் தொகை குறைவு. ஆள் வேண்டும் என்பதற்காக ஆப்பிரிக்காவுக்கு சென்று கருப்பர்களை எல்லாம் விலைக்கு வாங்கி, விலை கொடுத்து அடிமைகளாக பணம் கொடுத்து விலைக்கு வாங்கி அங்கே அடிமைகளாக பயன்படுத்தி கொண்டார்கள்.
அந்த அடிமைகளுக்கு ஒரு விலை மதிப்பு இருந்தது. இங்கே இந்தியாவில் பிறந்த அடிமைகளுக்கு பிறப்பாலே அவர்கள் அடிமைகள் என்ற முத்திரை குத்தப்பட்டது. 4 வருணத்திலே பிராமணர்கள், சத்திரியர்கள், வைசியர்கள், அவரவருக்கென்று ஒரு தொழில். இந்த 3 பேருக்கும் அடிமை வேலை செய்வது சூத்திரர்களுக்கான தொழில். அதற்காக தான் பிறந்திருக்கிறோம். இப்படி விலை மதிப்பு கூட இல்லாத அடிமைகளாக நாம் பிறந்திருக்கிறோம் என்றால் நமக்கெல்லாம் ஒரு PERIYAR தேவைப்பட்ட காரணத்தினாலே அவர் வாழ்ந்த பகுதியிலே ஒரு முன்னேற்றம் இருக்கிறது. அவர் இன்னொரு பக்கத்திலே விந்தியமலைக்கு அந்த பக்கத்திலே அந்த முன்னேற்றம் இல்லாத காரணம் அங்கே ஒரு PERIYAR இல்லை என்பதுதான். எவ்வளவு உறுதியாக இருந்திருக்கிறார் தந்தை PERIYAR அவர்கள் தான் திருக்குறள் மாநாடு நடத்தினார். திருக்குறள் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற அந்த திருக்குறளின் வாசகத்தை மக்களிடம் எடுத்துச் சொல்வதற்கு, திருவள்ளுவரின் சமதர்ம கருத்துக்களை சொல்வதற்காக ஒரு மாநாடு நடத்தியவர் தந்தை PERIYAR. அதனாலே அவர் திருக்குறளை தலையில் தூக்கி வைத்துக் கொண்டாரா என்றால் இல்லை. தெய்வம் தொழால் கொழுநன் தொழுவாள் பெய்யென பெய்யும் மழை என்று எந்த முட்டாள் எழுதினான் என்று அதையும் கேட்டார். ஒரு பெண்ணை அடிமைப்படுத்தி வைக்கிற கருத்து திருக்குறளிலே இருக்கும் பொழுது அதை விமர்சித்தார். அவருடைய கொள்கைக்கு இறுதி வரை நேர்மையாக தந்தை PERIYAR இருந்தார் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. நான் பேசினேன் நாடாளுமன்றத்திலே. இன்றைக்கு பெரியாருடைய பெயரை சொன்னாலே அதை நீக்கிவிட்டார்கள். நான் 2010ஆம் ஆண்டு மக்களவையிலே வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும் பொழுது ஒரு கருத்தை சொன்னேன். என்ன கருத்து என்றால், இந்தியாவிலேயே ஒரு மாநிலம், அங்கே வாழ்கிற மக்கள் தங்களுடைய பெயரோடு தங்களுடைய சாதி பெயரை இணைத்துக் கொள்ளாத ஒரு மாநிலம் இருக்கிறது என்றால் அது தமிழ்நாடு. அதற்கு காரணம் தந்தை PERIYAR என்று சொன்னேன். யாரும் இணைத்துக் கொள்வதில்லை. இந்த பக்கம் போனா ரெட்டி நாயுடும்பாங்க, அந்த பக்கம் போனா பல ஒவ்வொரு மாநிலத்திலும் அந்த சாதி பெயரை இணைத்துக் கொள்வார்கள். மேனன் என்பார்கள், நாயர் என்பார்கள். இப்படி இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்களிலும் தங்கள் சாதி பெயரை தங்களுடன் இணைத்துக் கொள்வது வழக்கமாக இருக்கிறது. தமிழ்நாட்டிலே மட்டும்தான் அந்த நிலை முற்றிலுமாக மாறி இப்பொழுது மறுபடியும் சில பேர் செய்கிறார்கள். இருந்தாலும் பரவலாக சாதி பெயரை தன்னுடைய பெயருக்கு பின்னால் இணைத்துக் கொள்ற பழக்கம் முற்றிலுமாக விடுபட்டது தமிழ்நாட்டிலே மட்டும்தான் என்று நான் நாடாளுமன்றத்திலே பதிவு செய்திருக்கிறேன்.
அதே போல இந்த மனு தர்மம், இந்த வருணாசிரம சிந்தனை ஏன் பரவலாக இங்கே வந்தது என்றால், அதை ஏற்றுக்கொண்டு வாழுகிற நிலை நிலைக்கு நாம் ஏன் தள்ளப்பட்டோம் என்றால், அது கடவுள் உருவாக்கியது என்று சொன்னதனாலே மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். சதுர்வர்ணியம் மயா சிருஷ்டம் என்று கிருஷ்ண பரமான் சொல்லுவார், பரமாத்மா சொல்றார் அவருடைய பகவத்கீதையில. அதனால நாமெல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டோம்னா, கடவுளே உருவாக்குனது, இதை போய் கடவுளை கும்பிடுறோம், இதை போய் நம்ம மறுக்கலாமாங்கிற நிலை அந்த காரணத்தினால் அது இந்தியாவிலே ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதனாலே தந்தை PERIYAR என்ன செய்தார் என்றால், அப்படி சொன்ன கடவுளை தூக்கி எறிந்து விட்டார். இப்படி ஒரு கடவுள் சொல்லலாமா? அப்படி சொல்பவர் கடவுளாக இருக்க முடியுமா என்கிற கேள்விதான் தந்தை பெரியாருக்கு கடவுள் மீது கோபத்தை ஏற்படுத்தியது. கடவுள் நம்பிக்கை இருக்க வேண்டும் என்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லவில்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் அடிப்படை உரிமைகள் என்று முதல் ஒரு 30 பகுதிகள், 30 பிரிவுகள் இருக்கின்றன. அது ஃபண்டமெண்டல் ரைட் என்று சொல்வார்கள். இந்த நாட்டு குடிமக்களின் உரிமை, அரசாங்கம் அதிலே தலையிடக்கூடாது. குடிமக்களின் உரிமையிலே அரசாங்கம் தலையிடக்கூடாது. இந்த அரசாங்கத்தை உருவாக்குகிறவர்கள் குடிமக்கள். 5 ஆண்டுகளுக்கு பிறகு அந்த அரசாங்கத்தை தூக்கி எறிகிற அதிகாரமும் குடிமக்களிடம் இருக்கிறது. இந்த 25 30 பிரிவுகளில் குடிமக்களுக்கான உரிமைகள் வகுக்கப்பட்டிருக்கின்றன. அதைத்தான் ஃபண்டமெண்டல் ரைட் என்று சொல்வார்கள். அதிலே பிரிவு 25 என்ன சொல்கிறது என்றால், ஃப்ரீடம் ஆஃப் கான்ஷியன்ஸ், மனசாட்சிப்படி நடக்கும் உரிமை. பிறகு அடுத்தது ஃப்ரீடம் ஆஃப் ரிலிஜன், எந்த மதத்தையும் பின்பற்றவும் பரப்புவதற்குமான உரிமை. To follow and propagate any religion, இது நம்முடைய உரிமை. இந்த ஃப்ரீடம் ஆஃப் கான்ஷியன்ஸ்னா என்ன அர்த்தம்? மனசாட்சிப்படி நடக்கும் உரிமை என்றால் என்ன அர்த்தம்? என்னுடைய மனசாட்சிக்கு கடவுள் என்று ஒருவர் இல்லை என்று நான் நினைத்தேன் என்றால், நான் நாத்திகனாக வாழ்வதற்கான உரிமையை இந்த அரசியலமைப்பு சட்டம் எனக்கு கொடுத்திருக்கிறது. அதனாலே கடவுள் என்பது உருவம். இங்கே இந்தியாவிலே, குறிப்பாக வடநாட்டிலே பல மதங்கள் தோன்றியிருக்கின்றன. எல்லாமே இந்த மனு தர்ம வைதீக மதத்துக்கு எதிரான சிந்தனையாக.
தோன்றிய மதங்கள் ஒன்று பௌத்தம், வைதீகத்தை தூக்கி எறிந்தது கௌதம புத்தர். சமணம், சீக்கிய மதம், சார்வாகம், ஆசீவகம், இவை எல்லாம் இன்றைக்கு சொல்கிறார்களே இது இந்து நாடு, முனிவர்களாலும் ரிஷிகளாலும் உருவான நாடு என்று சொல்கிறார்களே, இந்த சிந்தனைக்கு மாற்றாக இந்தியாவிலே பல சிந்தனைகள் தோன்றியிருக்கின்றன. ஒருவர் சொன்னார், அவர் மிகப்பெரிய அறிஞர், இங்கே ஆளுநராக கூட இருக்கிறார், இந்தியா என்பது ரிஷிகளாலும் முனிவர்களாலும் உருவான நாடுன்னார். நான் வரலாற்றத்தெல்லாம் தேடினேன், எந்த ரிஷி உருவாக்குனாருன்ட்டு. 1947 வரைக்கும் இந்தியா ஒரு நாடே இல்லை. இந்த விந்தியமலைக்கு தெற்கே உள்ள பகுதி இருக்கிறது அல்லவா, அந்த பகுதியிலே 4 நாடுகள் இருந்தன. வெள்ளையர் ஆட்சிக்கு உட்பட்ட சென்னை மாகாணம், அங்கே ஹைதராபாத், மைசூர், திருவாங்கூர் சமஸ்தானம், இங்கே 4 இருந்துச்சு. இந்தியாவை ஒன்றிணைத்தது ஒரே ஒரு விஷயம்தான். அதுக்கு பேர் ஆங்கிலத்தில் சொல்லணும்னா பிரீவி பர்சன் சொல்லலாம், தமிழில் சொல்லணும்னா மன்னர் மானியம். சுதந்திரம் அடைந்த பிறகு ஒவ்வொரு மன்னராக சென்று நீங்கள் இந்தியாவோடு சேர்ந்து கொள்ளுங்கள், வருஷா வருஷம் உங்களுக்கு பணம் கொடுக்குறோன்னு சொல்லி அவங்களையெல்லாம் ஒன்றிணைத்து தான் இந்தியா ஒரு நாடாச்சு. எந்த ரிஷியும் எந்த முனிவரும் இதெல்லாம் செய்யலை. பல புனை கதைகள். இந்த புனை கதைகளை வேறிருக்க வேண்டும் என்பதற்காக பாடுபட்டவர் தான் தந்தை PERIYAR. அவருடைய ஒற்றை நோக்கம் மனிதன் மனிதனாக வாழ வேண்டும். அவருடைய ஒற்றை நோக்கம் மனிதர்களிடையே பிரிவுகள் கிடையாது, பிளவுகள் கிடையாது. தமிழர்களிடையே இருந்தது. நான் போகிற இடமெல்லாம் சொல்வேன், இங்கே பெண்களுக்கு ஒரு மரியாதை இருந்தது. பெண்களுடைய அறிவு மதிக்கப்பட்ட ஒரு சமுதாயம் இருக்கிறது என்றால் அது தமிழர் சமுதாயம். சங்க இலக்கியங்களிலே 45 பெண்பாற்புலவர்கள் பாடல்கள் எழுதியிருக்கிறார்கள் என்றால் உலகத்திலே எந்த செம்மொழியிலும் பெண்கள் பாடல்கள் எழுதியதாக வரலாறு இல்லை. அவர்களுடைய கவித்துவம், அவர்களுடைய அறிவாற்றல் மதிக்கப்பட்ட சமுதாயம் தமிழ் சமுதாயம்.
இங்கே உள்ள மன்னர்கள் யாரும் சத்திரியர்கள் இல்லை. பிறப்பால் சத்திரியனாக இருந்தால்தான் அங்கே மன்னராக முடியும் என்ற நிலை இருந்தது வடக்கே. இங்கே சேர சோழ பாண்டியர்கள் யாரும் சத்திரியர்கள் கிடையாது. வீரமிக்கவர்களாக தங்களுடைய திறமையால் மக்களை காப்பாற்றுவார்கள் என்ற நம்பிக்கை மக்களுக்கு இருந்தால் அவரை மன்னராக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். பிறப்பால் இந்த குலத்திலே பிறந்தால்தான் மன்னர் என்ற நிலை தமிழகத்திலே கிடையாது. இதெல்லாம் வந்து புகுந்தது. இந்த வந்து புகுந்ததை விரட்டி அடிக்கும் பெரும்பணியைத்தான் தந்தை PERIYAR செய்தார். அவர் கடைசியில் அவருடைய இறுதி உரையிலே ஒன்றை சொல்வார். நான் ஒரு கோயில் நுழைவு போராட்டத்தை தொடங்கி இருக்கிறேன். பார்ப்பனர்களை தவிர மற்றவர்கள் எல்லாம் கோயிலுக்குள்ளே நுழையக்கூடாது என்று சொல்கிறார்கள். அதற்கான அறிவிப்பை செய்து ஆட்களை எல்லாம் சேர்த்தேன். அப்பொழுது கலைஞர் அவர்கள், நீங்கள் அந்த போராட்டம் நடத்த வேண்டாம், அது ஒவ்வொரு கோயிலாக நீங்கள் போராடும் பொழுது அது வேறு குழப்பத்தை உண்டாக்கும், நான் ஒரு சட்டம் போடுகிறேன், அந்த சட்டத்தின் அடிப்படையில் அனைவருக்கும் கோயிலுக்குள் செல்வதற்கான ஒரு நிலையை உருவாக்குவோம் என்று என்னிடம் கேட்டுக்கொண்டார். அவர் கேட்டுக்கொண்ட காரணத்தினாலே நான் அந்த போராட்டத்தை ஒத்தி வைத்தேன் என்று தந்தை PERIYAR சொன்னார். தலைவர் கலைஞர் அவர்கள் என்ன சொன்னார் என்றால், தந்தை PERIYAR அவர்களின் நெஞ்சிலே தைத்த முள் என்பது கோவில்களிலே பிற சாதியினர் நுழைந்து அர்ச்சனை செய்யக்கூடாது என்ற நிலை இன்னும் தொடர்வது. எனவே அதை மாற்றுவதற்காக அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்று ஒரு சட்டம் கொண்டு வர வேண்டும் என்று கொண்டு வந்தார். இப்ப சொல்றாங்கல்ல, இப்போ அதெல்லாம் கிடையாது, தீண்டாமை கிடையாது, பிறப்பால வேற்றுமை கிடையாது, எல்லாரும் சமம் அப்படின்னு பேசுறாங்கல்ல. பச்சை பொய்யை சொல்லி வருகிறார்கள் அல்லவா? அவங்க தான் கோர்ட்டுக்கு போய் அந்த சட்டம் கூடாதுன்னு வழக்கு தொடர்ந்தவங்க. எல்லாரும் சமம்னா எதுக்கு வழக்கு தொடர்ற? அதுதானே சட்டம் சொல்லுது. அப்படி செய்தவர்கள், அவர்களை எதிர்த்து PERIYAR அந்த கோரிக்கையை வைத்தார். அதற்கான போராட்டத்துக்கு தன்னை தயாரித்துக் கொண்டிருக்கின்ற நேரத்திலே தலைவர் கலைஞர் அவர்களுடைய பேச்சை கேட்டு அமைதி காத்தார். ஒருவேளை PERIYAR இன்னும் ஒரு சில ஆண்டுகள் இருந்திருந்தால் எல்லா கோயில்களுக்கும் எல்லோரும் அனுமதிக்கப்படுவார்கள் என்கிற நிலையை உருவாக்கிவிட்டு சென்றிருப்பார். அவர் காங்கிரசிலே இருந்த காலத்திலே வைக்கம் போராட்டத்திலே கலந்து கொண்டார்.
வைக்கம் போராட்டத்திலே அவர் ஈடுபட்ட பொழுது அதற்கு பெரிய வரவேற்பு. அவரை அந்த மன்னர் சிறைப்படுத்தி விட்டார். சத்ரு சம்ஹார யாகமெல்லாம் நடத்தி அவரை எப்படியாவது அவர் உயிருக்கு ஆபத்து உருவாக்கணும்னு நினைச்சு ஒரு மன்னர் ஏற்பாடு செஞ்சார். பாவம், அந்த மன்னர் இறந்து போயிட்டார். அப்பொழுது காங்கிரஸ் என்ன சொன்னது என்றால், மத நம்பிக்கைகளில் தலையிடுவது வேண்டாம் என்று பெரியாருக்கு ஆலோசனை சொன்னது. காந்தியார் எழுதினார். தீண்டாமை ஒழிப்பை பேசிய காந்தியார் மத நம்பிக்கைகளில் தலையிட வேண்டாம் என்கிற அந்த வகையிலே, அந்த கருத்து எனக்கு நினைவிலே இல்லை, அந்த வகையிலே ஒரு கருத்தை எழுதினார். ஆனாலும் அதையும் மீறி PERIYAR காங்கிரஸை தூக்கி எறிந்துவிட்டு சுயமரியாதை இயக்கத்தை கொண்டு வந்தார். சுயமரியாதை இயக்கத்தின் நியாயங்களை மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரும் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், அதற்கு நீங்கள் படிக்க வேண்டியது செங்கல்பட்டு சுயமரியாதை மாநாட்டு தீர்மானங்களை படிக்க வேண்டும். எவ்வளவு நியாயமான, எவ்வளவு மனிதாபிமான கருத்துக்களை அவர் சொல்லி இருக்கிறார் என்பதை நீங்கள் அதிலே தெரிந்து கொள்ளலாம். கடவுள் இல்லை என்று சொல்கிறார், கடவுளை கற்பித்தவன் முட்டாள் என்று சொல்கிறார், கடவுளை நம்புகிறவன் காட்டுமிராண்டி என்று சொல்கிறார். இதையெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் சுயமரியாதை முதல் சுயமரியாதை மாநாட்டு தீர்மானங்களை படித்தால் அவரை விட ஒரு மனிதநேயமிக்க தலைவரை உலகத்தில் எங்கும் நாம் பார்க்க முடியாது என்பது நமக்கு புரியும். அத்தகைய தந்தை PERIYAR இந்த தியாகராய நகரிலே தன்னுடைய இறுதி உரையை ஆற்றினார். எல்லோரும் சொன்னார்கள் அது இறுதி உரை என்று. ஆனால் இதிலே உறுதி முழக்கம் என்று சொல்லியிருக்க, இந்த சொல்லுக்காகவே, நமது உறுதி முழக்கமும் என்ற சொல்லுக்காகவே நான் சொல்கிறேன், அது தந்தை பெரியாரின் உறுதி உரை, உறுதி முழக்கம். எந்த காலத்திலும் அந்த சிந்தனையிலிருந்து நாம் விலகக்கூடாது. காரணம், நாம் மனிதனாக வாழ வேண்டும் என்பதற்காக அவர் சிந்தித்தவர், வேறு ஒன்றும் கிடையாது. அவருடைய ஒற்றை சிந்தனை, இந்த மக்கள் மனிதர்களாக வாழ வேண்டும். மானுடம் போற்றுதும் வேறுள்ள குழுவையெல்லாம் மானுடம் வென்றதம்மா என்று சொல்வார்கள். மானுடராக மனிதர்களாக வாழ வேண்டும். ஒருவன் உயர்ந்தவனாகவும் இன்னொருவன் தாழ்ந்தவனாகவும் வாழும் நிலை ஏன் வந்தது? கடவுளின் பெயரால் வந்தது. கடவுளே சொன்னார், நான் தான் உருவாக்குனேன்ட்டு. இதை மாற்ற வேண்டும், மனிதர்கள் மனிதர்களாக வாழ வேண்டும் என்பதுதான் அவருடைய தந்தை ஐயா அவருடைய இறுதி உரையிலே அதை படிக்க படிக்க நாம் புரிந்து கொள்வது, நம்மை மனிதர்களாக்கும் முயற்சியில் தன்னுடைய இறுதி நாள் வரை பாடுபட்ட தலைவராக தந்தை PERIYAR விளங்கினார் என்பதுதான் அவர் உரையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள முடியும். அந்த உரை 50 ஆண்டுக்கு பிறகு, 50 ஆண்டு காலத்திற்கு பிறகு பல பேரை அவர் மீது கோபம் கொள்ள வைத்திருக்கிறது என்றால் அவர் மனிதனாக வாழச் சொன்னார் என்பதுதான். நீ மனிதனாக வாழக்கூடாது, நீ ஒரு உயர் சாதிக்கு கட்டுப்பட்ட அடிமையாக வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள், மீண்டும் மனு தர்மத்தை இந்த நாட்டிலே திணித்து விட வேண்டும் என்று கருதுபவர்கள் அவரை எதிர்க்கிறார்கள். நான் கூட கேட்டேன், இந்த சனாதனத்தை பற்றி சொன்னாங்க. நான் ஒரு இடத்துல சொன்னேன், சனாதனம்ங்கிற சொல்லுக்கு அழிவில்லாதது என்று பொருள். அந்த சனாதனம் என்கிற தத்துவத்துக்கு என்ன விளக்கம் சொல்லுங்க. எனக்கு ஒரு தத்துவம் தெரியும், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் என்கிற தத்துவம் வள்ளுவர் சொன்னது எனக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு கருத்து இருக்கணும் இல்லையா சனாதனம்க்கு, அதை சொல்லுங்க. இல்லைன்னா இன்னொன்னு செய்யுங்க. எங்க தலைவர் ஒரு காலத்தில் என்ன பண்ணாலும் குடும்ப சொத்திலே பெண்களுக்கும் பங்கு உண்டுன்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தார். ஒரு 7-8 ஆண்டுகளுக்கு பிறகு ஒன்றிய அரசு அதே போன்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்து குடும்ப சொத்திலே எல்லோருக்கும் பங்கு உண்டு என்று இந்தியா முழுமைக்கும் அது நடைமுறையாகிவிட்டது. இப்ப எங்க அரசாங்கம் என்ன பண்ணிருக்குன்னா, அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்னு ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க. நீங்க அதை இந்தியாவில் ஒன்றிய அரசு ஒரு சட்டமா கொண்டு வந்தீங்கன்னா நான் சனாதனியா மாறிடுறேன்னு கூட சொல்லிட்டேன். வேற ஒண்ணு வேணாம், அதுதான் சனாதனம்னா நான் சனாதனி ஆயிட்டு போறேன். சமத்துவம் தான் சனாதனம் என்றால் நான் சனாதனி ஆகி உடனே அவங்க என்ன பண்றாங்க, சனாதனம்ங்கிறது இந்து மதம், இது இந்து மத விரோதி, இது அடுத்த முட்டாள்தனம். இந்த தந்தை PERIYAR, நீதி கட்சி, இந்த ஆசிரியர், துணைத் தலைவர், கவிஞர், இவங்கெல்லாம் தினம் என்ன எழுதிட்டு இருக்கிறாங்க? சூத்திரர்களுக்கும் பஞ்சமர்களுக்கும் மரியாதை வேணும் தானே எழுதிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு தானே பாடுபடுறாங்க. இந்த சூத்திரர்களும் பஞ்சமர்களும் எத்தனை பேர்? இந்து மதத்தில் 90% பேர் இவங்க தான். 90% இந்துக்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபடுகிற ஒரு இயக்கம் திராவிட இயக்கம். இந்த 90% இந்துக்களின் முன்னேற்றத்திற்காக அவர்களுடைய சுயமரியாதைக்காக பாடுபடுகிற ஒரு இயக்கத்தை பார்த்து இவர்கள் இந்து விரோதிகள்னு சொன்னா எப்படி நம்புறது? நாம் இந்துக்களின் நண்பர்கள், இந்துக்களின் சுயமரியாதை. அவர் ஆசிரியர் கூட கவிஞர் கூட சொன்னார், இந்துக்கள் என்றால் நான் இந்து, இங்கே இருக்கிற எல்லோரும் இந்து, ஆனால் எல்லோரும் சூத்திரர்கள், தாழ்த்தப்பட்டவர்கள். அப்ப இந்த 90% இந்துக்களாக பிறந்து சூத்திரர்களாகவும் தாழ்த்தப்பட்டவர்களாகவும் மொத்த மக்கள் தொகை இந்துக்கள் தொகை மக்கள் தொகையிலேயே அவங்க தாழ்த்தப்பட்டவர் சூத்திரர்கள் எண்ணிக்கை 90% தொடுவோம். இப்ப யார் இந்துக்களின் விரோதி? அந்த இந்துக்களை சூத்திரனாகவும் தாழ்த்தப்பட்டவனாகவும் வச்சிருக்கிற நீ இந்து விரோதியா, நாங்க இந்து விரோதியா என்கிற கேள்வியை வைத்து தந்தை பெரியாரின் வழி நடப்போம், தொடர்ந்து போராடுவோம்.